புணர்ச்சி பத்து பாடல் ஏழு, மணிவாசகர் பாடல். நினைய பிறருக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தன்னை ஒப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கனைய கண்ணீர் அருவிபாய கையும் கூப்பி கடிமலரால் புனையப் பெறு பெறுவது என்று கொல்லோ என் பொல்லா மணியை புணர்ந்தே என்றார். இதனுடைய அர்த்தம், அன்பர் அல்லாதவர்களுக்கு நினைப்பதற்கும் அரியவன், ஐம்பூதங்களில் வெளிப்பட்டு நிற்பவனும் தனக்கு உவமை என்று சொல்லக்கூடிய எதுவும் இல்லாதவனும் ஆகிய பொள்ளலில்லாத மணியை கூர்ந்து நோக்கி உடல் பூரித்து தழுதழுத்த நாவுடன் சொற்கள் குழறி வர கண்களில் நீர் அருவியெனப் பாய கூப்பிய கையுடன் மணமலரால் அணி செய்து இறுகத் தழுவி இருப்பது எந்நாளோ என்கின்றார் மணிவாசகர்.